பாபர் என்கின்ற இந்த நாட்டின் சுரண்ட வந்த, இந்த நாட்டு மக்களை ஆக்கிரமிக்க வந்த ஆக்கிரமிப்பாளன் பாபர், அவன் ராமர் ஆலயத்தை இடித்து ஒரு கட்டிடத்தை கட்டினான். அந்த கட்டிடமானது அகற்றப்பட்டது. இதுதான் உண்மை வரலாறு. ராமர் கோயிலுக்கு இருக்கக்கூடிய இடத்துக்கு பூமிக்கு அடியிலே இருந்து பல சிலைகள் அகழ்வாராய்ச்சியின் மூலமாக எடுத்து காமித்திருப்பது யார் என்று சொன்னால் கே முகமது என்கின்ற ஒரு இஸ்லாமிய சகோதரர், தொல்லியல் துறை ஆய்வாளர்.
தொல்லியல் துறை ஆய்வாளர்.
அவர் மூலமாக வெளி உலகத்திற்கு வந்தது. இத்தனை ஆண்டு காலமாக அங்கு சுவாமி இல்லாமல் கோயில் இல்லாமல் இருந்தது. அதை பற்றி கவலைப்படாத கனிமொழிக்கு இப்ப கனிமொழிக்கு அக்கறை என்னன்னா முழுசா கோயில் கட்டலையா? அப்ப முழுசா கோயில் கட்டினா கனிமொழி போவாங்களா? உதயநிதி போயிடுவாரா? இல்ல திமுக போவோமா? முழுசா கோயில் கட்டாம மோடி திறந்துட்டார். அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இங்க ஒரு டீசல் டேங்கை திறந்தாரே, நம்ம சென்னை ஓமந்தூரார் இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவமனை, அந்த மருத்துவமனையினுடைய பணி முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை தலைமை இதுவா திறந்தாரு சட்டசபையா. உதயநிதி சொல்றாருல, மூலஸ்தானத்துக்கு போக முடியுமா? பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், அதெல்லாம் உடைச்சிட்டாரே மோடி.
பிரதமர் மோடி உடைச்சிட்டாரு சார், மிகப்பெரிய ஆச்சரியம் தான்.
அப்ப நீங்க சும்மா இந்த சனாதனம் சொல்லி இந்து மதத்தை இந்த பூச்சாண்டி காட்டுறது, இந்த மாதிரி சில சாமியார்களாக இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரி உதயநிதி போன்றவர்களாக இருக்கட்டும், இவர்களுடைய அந்த இந்து மத எதிர்ப்பை உடைத்து தள்ளி இருக்கிறார் மோடி. சந்தோஷமா வாழ்த்தணும், பாராட்டணும்.
இந்தியா கூட்டணியினர் ஏன் சார் இந்த ராமர் கோவில் திறப்பு விழாக்கு வரல?
இப்ப ராமர் கோயிலுக்கு நாங்கள் அந்த அழைப்பை ஏற்க மாட்டோம் என்று இவர்கள் புறக்கணிப்பதாக சொல்லுகிறார்கள் சொன்னால் ராமருக்கு விரோதிகள் இவர்கள். ராம பக்திக்கு, அயோத்திக்கு, ராமபிரானுக்கு எதிரானவர்கள் இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான காங்கிரஸ்.
ப. ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் ஜான் 25 முதல் உங்கள் திரையரங்குகளில் கண்டு மகிழுங்கள்.
சன்லேண்ட்ல சமைச்சா
சக்தி தானா வரும்.
நாடே இன்னைக்கு முழுக்க எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தான் தெரியணுன்ற அவசியம் கிடையாது. நான் கொஞ்சம் வித்தியாசமா ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் சார். அசாம்ல rahul gandhi அவர்களுக்கு ஆலய நுழைவு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த இடத்துல உட்கார்ந்து காங்கிரஸாரோடையும் அங்க இருக்கக்கூடிய மக்களோடையும் போராடி இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது முழுமையான செய்தியை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அது ஆலயத்திலிருந்து உள்ள போறதுக்கான அனுமதி மறுக்கப்பட்டதாக யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு கோயில் என்று சொன்னால் அதற்கான நேரம் இருக்கிறது. அந்த rahul gandhi அசாமுக்கு சென்றக்கூடிய அந்த கோயிலானது 3 மணிக்கு மேலே சாமி தரிசனத்துக்கு நீங்கள் உள்ளே வருவதற்கு அனுமதி என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் மாலை 3 மணிக்கு அவர் செல்லாமல் அவர் சென்ற நேரத்திலே ஆலயத்திற்கு உள்ளே செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆலயத்தினுடைய நம்பிக்கைகளை, ஆலயத்தினுடைய பக்தியை அவர் ஒரு விளையாட்டுத்தனமான பிள்ளையாகத்தான் rahul gandhi இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் நினைத்த நேரத்திற்கு கோயிலுக்கு செல்லணும்னு சொல்லி அங்கு பிரச்சனையை உருவாக்கினார். அதை தான் அங்கே பிரச்சனையை தவிர ஆலயத்திற்குள் வரக்கூடாது என்று சொல்லி rahul gandhi யை மட்டுமல்ல யாரையும் அங்கு தடுக்கவில்லை. பாஜக ஆளுகின்ற மாநிலம், எனவே பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்க வேண்டும். கோயிலுக்குள்ள உடலை இங்க எப்படி சனாதனம்னு சொல்லி உதயநிதி எல்லாம் இங்கே வந்து இந்துக்களுடைய நம்பிக்கைகளில் விளையாட்டு காமிக்கிறாங்களோ அந்த விளையாட்டை அங்கே rahul gandhi காட்டலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் அசாம் மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். அங்கே பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வலிமையாக இருக்கின்றது. அங்கே இவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கு கோயிலுக்கு செல்வதற்கு எந்த தடையும் இல்லை. இவருடைய அரசியலுக்கு தடை, இவருடைய கேவலமான இந்த அணுகுமுறைக்கு தடை.
இவரு காலையிலேயே போயிருக்காரு. ஏன் இன்னைக்கு பர்டிகுலரா இந்த ஒரு ரூல் அப்படின்ட்டு ஏன்னா கேட்டதுக்கு விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ராமர் கோவில் திறப்பு விழா முடிஞ்ச பிறகுதான் நாங்க திறப்போம், அப்பதான் உங்களை உள்ள அனுமதிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது அங்கே ராமர் கோயிலினுடைய அந்த விழாவானது நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு திருவிழா. இவர் உண்மையிலேயே வந்து நான் வந்து பூணல் அணிவித்த பிராமணன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய rahul gandhi ராமருக்கான பூஜைகளை எல்லா இடங்களிலும் ஏதேனும் ஒரு இடங்களிலே இருந்து அவர் செய்திருக்க வேண்டும். அவர் முழுக்க முழுக்க இந்துக்களுடைய வாக்குகளை மட்டுமே வந்து வேணும்னு நினைக்கிறாரே தவிர இந்து மத நம்பிக்கைகளுக்கு அவர் நம்பிக்கை தருவதில்லை. அதுக்கான ஒரு நம்பிக்கையும் அவரிடத்தில் இல்லை என்பதுதான் இது காட்டுகிறது. அங்கு கோயிலை பொறுத்த வரைக்குங்க, நீங்க எல்லா கோயிலும் இப்போ மசூதியில உங்களுடைய இஷ்டத்தான நேரத்துக்கு அங்கே வந்து பயான் நடக்கும் போது நீங்க எல்லாம் உள்ள போயிடுவீங்களா? எல்லாருக்கும் அனுமதி இருக்கா? அரசியல்வாதிகள் எல்லாம் போக முடியுமா? அப்ப ஒரு இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்கள்னா அந்த இடத்துல ஒதுங்கி நிற்கிறீங்க. இந்து வழிபாட்டு தலம்னா உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்து ஆலயங்கள் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆகம விதிகளுக்கு உட்பட்டு இருக்கப்பட வேண்டும். அதை இவர் மீறினார் என்று சொன்னால் அது rahul gandhiக்கு பேக் ஃபயர் ஆகிடும்.
அதே ஆகம விதிகளுக்கு உட்பட்டு தான் இன்னைக்கு பிரதமர் அவர்கள் சிலையை பிரதிஷ்டை செய்திருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி சங்கராச்சாரியர்கள் மத்தியில இருக்கு.
ஆகம விதிகள் என்பது பார்த்தோம்னு சொன்னா தென் மாநிலங்களிலே இருக்கக்கூடிய ஆலயங்களில் இருக்கக்கூடிய ஆகம விதிகள் வேறு. வட மாநிலங்களிலே, அதுவும் வட மாநிலங்களை தாண்டி கேதார்நாத், நம்முடைய ayodhya, காசி. நீங்க காசியில போய் மூலஸ்தானத்துல சுவாமிக்கு பூவால வந்து புஷ்பத்தால நீங்க அபிஷேகம் பண்ண முடியும். அங்க இருக்கக்கூடிய அந்த முறையானது, அந்த கோயிலுடைய நடைமுறையானது அப்படி. அதே போல ayodhyaயிலே இன்றைக்கு நடந்திருப்பது என்பது பிராண பிரதிஷ்டை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, முதல்ல அங்க என்ன நடந்திருக்கு, ஒரு குழந்தை பாலராமர் வந்து அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். அவரை பிரதிஷ்டை செய்யக்கூடிய நிகழ்வு, அந்த நிகழ்விலே எல்லோரும் கலந்து கொண்டார்கள். பிரதமராக இருக்கக்கூடியவர் அவர் விரதமிருந்து, நீங்க வந்து சாதாரண விஷயம் இல்லை, அவர் வந்து ராமபிரானுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய ரங்கநாதர் ஸ்ரீரங்கம் வந்து ரங்கநாதரிடத்திலே ஆசி பெற்று அதன் பிறகாக ராமபிரான் வந்து பார்த்தீங்கன்னாக்க ராவணனை அழித்து விட்டு, ராவணனை கொன்று விட்டு, ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர் தான் ராவணன். அந்த ராவணனுடைய அந்த இறப்புக்கு அவர் காளஹஸ்தி தோஷத்தை கழிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ராமேஸ்வரத்திலே வந்து அங்கு லிங்கத்திற்கு வழிபாடு நடத்தினார். அதுதான் ராமேஸ்வரம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு வந்து என்னன்னா அயோத்தி ஸ்ரீ ராமஜன்ம பூமியினுடைய வரலாறு அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இன்றைக்கு நடந்திருக்கின்றது. அந்த நிகழ்வுல அதே விரதத்தை யார் என்ன பண்றாரு, மோடிஜியும் வந்து ஸ்ரீரங்கம் போனாரு, ராமேஸ்வரம் போனாரு, அங்க இருக்கக்கூடிய புனித நீர்களை கொண்டு வந்தாரு, விரதம் இருக்கிறாரு. ஒரு பிரதமர் என்பதையும் கடந்து அவர் அந்த பக்திக்குள்ளாக சென்று விரதம் இருந்து அவர் ஒரு தலைமகனாக இருந்து அந்த பிராண பிரதிஷ்டையிலே கலந்து கொள்கிறார். இது வந்து எந்த விதத்திலும் ஆகமத்திற்கு எதிரானதல்ல. அங்கு பல சங்கராச்சாரியார்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், பல துறவிகள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஊரினுடைய கோயில் ஆகம விதிகளை யார் சொல்ல வேண்டுமோ அவர்கள் சொல்லித்தான் அங்கு நடந்தது.
பல்வேறு இந்து மதங்கள் பெரியவர்கள், பல்வேறு சங்கராச்சாரியர்கள், பல்வேறு பீடாதிபதிகளுடைய எதிர்ப்பை கடந்துதான் இன்னைக்கு அந்த வந்து திறந்திருக்காரு அப்படின்ட்டு.
இந்து மதம் என்று சொன்னாலே அதுல பல தரப்பட்ட நம்பிக்கைகள் உண்டு. நீங்க அந்த நம்பிக்கைகளை வந்து நீங்க எந்த விதமான முழுமையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. இன்னைக்கு மோடி அவர்கள் இங்கு வந்திருந்தாலும் சரி, அல்லது வேறு ஒருவர் சென்று அங்கு அந்த பூஜைகள் பிராண பிரதிஷ்டை நடந்திருந்தாலும் சரி, அதில் ஒரு குழப்பமோ அல்லது அதுல ஒரு எதிர்ப்பையோ கண்டிப்பாக தெரிவித்திருப்பார்கள். இது வந்து அரசியல்ல மட்டுமல்ல, ஆன்மீகத்திலும் உண்டு. ஆன்மீகத்துல வடகலை தென்கலை என்று இல்லையா? பெருமாளை சேவிக்கக்கூடிய, பெருமாளுக்காக பூஜை செய்யக்கூடிய ஒரே நம்பிக்கைக்குள்ளேயே வடகலை தென்கலை இருக்கிறது. நீங்க அந்த மாதிரி ஒவ்வொரு நீங்க பாத்தீங்கன்னா ஆகம விதிகள் பாத்தீங்கன்னா கோயில் பிரதிஷ்டை அப்ப ஒவ்வொரு ஆகமம் ஒவ்வொரு கோயிலுக்கு இருக்கு. ஸோ அதனால பல்வேறு வேறுபாடுகள், பல்வேறு வித்தியாசங்கள் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் கடந்து எங்களை பொறுத்த வரைக்கும் 496 ஆண்டுகள் இந்துக்கள், ராம பக்தர்கள் காத்து கொண்டிருந்தோம், ராமரை தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி, ராமருக்கு ஆலயத்தை பார்க்க வேண்டும், தரிசிக்க வேண்டும் என்று அந்த ஒரு எண்ணம் நிறைவேறி இருக்கிற சந்தோஷத்துல நாங்க இருக்கிறோமே தவிர, இது இந்த மூன்று சங்கராச்சாரியார்கள் சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய கருத்து, சொல்றதை பத்தி ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக அங்கு சுவாமி இல்லாமல் கோயில் இல்லாமல் இருந்தது, அதை பற்றி கவலைப்படாத கனிமொழிக்கு இப்ப கனிமொழிக்கு அக்கறை என்னன்னா முழுசா கோயில் கட்டலையா? அப்ப முழுசா கோயில் கட்டினா கனிமொழி போவாங்களா? உதயநிதி போயிடுவாரா? இல்ல திமுக போவோமா? திமுக ராமா ராமா ராமான்னு சொல்லுமா? ஆனா அவங்களுக்கு அக்கறை, முழுசா கோயில் கட்டாம மோடி திறந்துட்டார். அவங்க அப்பா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இங்க ஒரு டீசல் டேங்கை திறந்தாரே, நம்ம சென்னை ஓமந்தூரார் இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவமனை, அந்த மருத்துவமனையினுடைய பணி முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை தலைமை இதுவா திறந்தாரு சட்டசபையா?
பல இந்து மத பெரியவர்கள் எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் அதுதான் சார். கோவில் முழுமையா கட்டப்படாதது யாருக்கும் பிரச்சனை கிடையாது. கோவிலுடைய கர்ப்பகிரகத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த விமானம் முழுமையா கட்டப்படாத நிலையில அங்க சாமியை வைக்கிறதே தவறு, இந்து மதத்தின்படி அது மிகப்பெரிய தவறுன்னு தான் சொல்றாங்க.
அதாவது சுவாமி பிரதிஷ்டை என்பது செய்யலாம், அது செய்யக்கூடிய முறைகளை அங்கிருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்லித்தான் அங்கு செய்திருக்கின்றார்கள். ஆனால் நீங்க சொல்ற மாதிரி அது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாது என்று சொல்லி இங்க இருந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அயோத்தியிலே அயோத்தியினுடைய கோயில்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் எப்படி உருவாக்க வேண்டும், எப்படி அமைக்க வேண்டும் என்கின்ற நிபுணர்கள் அந்த பகுதியை சார்ந்தவர்கள் இதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். சுவாமியை பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். இன்னும் கோயில்களுடைய வேலைகள் தொடர்ச்சியாக நடக்கும். நீங்க நம்முடைய பல கோயில்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டப்பட்டு வரும். நீங்க எடுத்த உடனே எல்லாமே கட்டி, ராஜராஜ சோழன் என்ன எடுத்த உடனே எல்லா கோயிலும் கட்டிட்டாரா?
இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா கட்டுறது பிரச்சனை இல்லை. இப்படி அவசர அவசரமா இந்த ஒரு விஷயத்தை செய்யணுமா? இன்னைக்கே திறப்பு விழா நடத்தணுமா? ஒருவேளை 2024 இந்த இன்னும் ஒரு 3 மாசத்துல வந்து பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுனால அதை நோக்கி இந்த திறப்பு விழா இருக்கா?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ayodhya யிலே ராமர் கோயில் வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் பாரதிய ஜனதா கட்சி, விஸ்வ இந்து பரிஷத், சிவசேனா, இந்து இயக்கங்கள் தான். ஏனென்று சொன்னால் நாங்கள் தான் தொடர்ச்சியாக
பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கும் இவங்கெல்லாம் தான் காரணம்.
பாபர் என்கின்ற
இடிக்கப்பட்டது இல்ல இடிச்சதுக்கும்.
இந்த நாட்டின் சுரண்ட வந்த, இந்த நாட்டு மக்களை ஆக்கிரமிக்க வந்த ஆக்கிரமிப்பாளன் பாபர், அவன் ராமர் ஆலயத்தை இடித்து ஒரு கட்டிடத்தை கட்டினான். அந்த கட்டிடமானது அகற்றப்பட்டது. இதுதான் உண்மை வரலாறு. நீங்க அந்த ராமர் கோயிலுக்கு இருக்கக்கூடிய இடத்துக்கு பூமிக்கு அடியிலே இருந்து பல சிலைகள் அகழ்வாராய்ச்சியின் மூலமாக எடுத்து காமித்திருப்பது யார் என்று சொன்னால் கே முகமது என்கின்ற ஒரு இஸ்லாமிய சகோதரர், தொல்லியல் துறை ஆய்வாளர், அவர் மூலமாக வெளி உலகத்திற்கு வந்தது.
தொல்லியல் துறை ஆய்வாளர்.
அப்ப இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இழந்த இந்திய பண்பாட்டை, ராமர்னுடைய ஆலயத்தை மீட்கப்பட வேண்டும் என்பது எங்களை போன்றவர்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் காரணமாக நாங்கள் எடுத்த முயற்சி இன்றைக்கு சட்டப்பூர்வமாக எங்களுக்கு இது கை கொடுத்திருக்கின்றது. ராமபிரான் இத்தனை ஆண்டுகாலம் வந்திருக்கிறார், அவரை ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இந்த சாமியார்கள் சொல்றது முழுமையாக கட்டவில்லை என்று சொல்லி சில பேர் பேசுறது, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ராமர் உண்மையிலேயே அங்கு வந்திருக்கின்றார், அவரை தரிசிக்க நாங்கள் எல்லாம் தயாரா இருக்கோம். சொல்லுங்க.
பிரதமர் எப்படி கருவறைக்குள்ள போகலாம்? பிரதமர் எப்படி சிலையை தொட்டு வழிபடலாம்? இல்ல பிரதிஷ்டை செய்யலாம்? பிரதமர் எப்படி அவருடைய கண்ணை திறந்து வைக்கலாம்? அவருக்கு மனைவி கிடையாது, அவர் உள்ள போறது சரியில்லை, கர்ப்ப கிரகத்தினுடைய விமானம் கட்டி முடிக்கல, அவர் உள்ள போகக்கூடாது, இதெல்லாமே சொல்லப்பட்டது சார்.
அப்ப நீங்க இந்த உதயநிதி சொல்றாருல, மூலஸ்தானத்திற்கு போக முடியுமா? பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், அதெல்லாம் உடைச்சிட்டாரே மோடி.
பிரதமர் மோடி உடைச்சிட்டாரு சார்.
அப்ப நீங்க சும்மா இந்த சனாதனம் சொல்லி இந்து மதத்தை இந்த பூச்சாண்டி காட்டுறது, இந்த மாதிரி சில சாமியார்களாக இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரி உதயநிதி போன்றவர்களாக இருக்கட்டும், இவர்களுடைய அந்த இந்து மத எதிர்ப்பை உடைத்து தள்ளி இருக்கிறார் மோடி.
மிகப்பெரிய ஆச்சரியம் தான்.
சந்தோஷமா வாழ்த்தணும், பாராட்டணும். நீங்க அதை தானே சொல்லணும்.
மோடி உடைத்து தள்ளி இருக்காரு சார். திரௌபதி முர்மு அவர்கள் நாளைக்கு அது உள்ள போக முடியுமா? பிரதமர் அவர்கள் எந்த எல்லை வரைக்கும் போனாரோ சாமி பக்கத்துல, அதே எல்லை வரைக்கும் திரௌபதி முர்மு அவர்கள் போக முடியுமா?
திரௌபதி முர்மு மட்டுமல்ல, எந்த சமூகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அவரவர் நீங்க எத்தனையோ கோயில்கள்ல அந்த அம்மா வந்து ஜனாதிபதியாக ஆன உடனே அந்த அம்மா கோயிலில் போய் தான் உட்காந்துட்டு அவங்க அந்த கோயிலில் போய் உழவார பணி செய்தாங்க. எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்கின்றது. நீங்க நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இந்து மதத்தினுடைய ஒரு நம்பிக்கையை நீங்க என்ன பண்றீங்க, கேள்விக்குறியாக்குறீங்க.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சரா இருக்காங்க மத்தியில. ayodhya யில இவ்வளோ பெரிய நிகழ்வு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அந்த நிகழ்வுக்கு அங்க போய் அங்க இருந்து கலந்து கொள்ளாம தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல இருந்துட்டு அங்க டிஸ்பிளே வைக்கல, நேரலையா எங்களுக்கு வந்து அதை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது சரின்னு நீங்க பாக்குறீங்களா? இது அரசியலா இல்ல வந்து உண்மையதான் சொல்றாங்களா?
நிச்சயம் திமுக செய்யற அரசியல், திமுக செய்கின்ற பயந்து போன அரசியல். நீங்க
கோவில் நிர்வாகம் எழுதி கொடுத்த அந்த லிஸ்ட வெளியிடுறாங்க போலீஸ். அதுல என்ன இருக்குன்னா, அவங்க நேரலை நாங்க காணொலி மூலமா ஒளிபரப்ப போறோம் அப்படின்றதுக்கு எங்களுக்கு அனுமதி தேவையில்லைன்னு தான் இருக்கு. நேரலையா நாங்க ஒளிபரப்ப போறது கிடையாது அப்படின்னு இருக்கு.
கோயில் நிர்வாகம் அது யார் கையில இருக்கு? இந்து சமய அறநிலையத்துறை கையில இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை யார் கையில இருக்கு? யார் அதுக்கு தலைமை தாங்குறா? முதலமைச்சர். முதலமைச்சர் யாரு? திமுக ஸ்டாலின், சனாதன எதிர்ப்பாளர். இந்து மதத்தினுடைய ராமபிரானுடைய பிரதிஷ்டை அந்த ஒரு மிகப்பெரிய சிறப்பை ஒவ்வொரு கோயில்களிலும் நீங்கள் அல்லவா மக்கள் மத்தியிலே, பக்தர்கள் மத்தியிலே நம்பிக்கையில போய் காசை கொடுக்குறான். அந்த காசுல தான் கோயில் இயங்கி கொண்டிருக்கின்றது, இவர்களுடைய காசுல இல்ல. அப்ப அந்த பக்தர்கள் வந்து என்ன பண்றது, எங்களுடைய ராமரனுடைய பிரதிஷ்டையை நீங்க காட்டுங்கன்னு சொல்லி ஒரு எல்இடி போட்டு காட்டினாக்க கோயில் என்ன தவறாயிட போகுது?
அனுமதி கொடுக்காம எப்படி சார் வைப்பாங்க?
ஐபிஎலுக்கு நீங்க உங்க பிள்ளைய வச்சுக்கிட்டு
சார் அனுமதியே கேட்காம எப்படி சார் நீங்க நம்ம இஷ்டத்துக்கு வந்து வச்சுட்டு நம்ம எல்லாமே பண்ண முடியுமா சொல்லுங்க?
அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதுன்னு நிறைய நான் உங்களுக்கு காட்டுறேன். அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதுன்னா நான் அனுமதி கேட்டதுக்கு அப்புறம் தான் மறுக்கப்பட்டதுன்னு சொல்லுவீங்க. அப்ப அனுமதி கேட்காம எப்படி இருக்கும்? கேட்டிருக்கோம். அனுமதி கேட்டதற்கு தமிழகத்திலே மிகப்பெரிய அளவிலே இவங்க நடத்தின மாநாடு ஜீரோ.
பஜனை பாடுறதுக்கு மட்டும்தான் அனுமதி கேட்டாங்க.
சேலம் மாநாடு ஒண்ணு இல்லாம போச்சு.
பஜனை பாடுறதுக்கு மட்டும்தான் அனுமதி கேட்டாங்க. காணொலிய நேரலையா பாக்குறதுக்கு அனுமதி கேட்கல.
நாளைக்கு என்ன பண்ணணும்? பொட்டு வைக்கணுமான்னு அனுமதி கேட்கிறேன். நாளைக்கு சாமி கும்பிடணுமான்னு அனுமதி கேட்கிறேன். இனிமேல் ரோட்ல வரணும்னாக்கா நாங்க ஏதாவது இந்து மத அடையாள ருத்ராட்சம் போடணுமான்னு அனுமதி கேட்கிறேன். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் இந்துக்களுடைய நம்பிக்கைகளை எப்படியாவது ஒண்ணு இல்லாம ஆக்கணும்னு தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஏங்க இது என்னங்க, இந்த நாடு முழுக்க மொரிஷியஸ்ல லீவ் விட்டுருக்காங்க 2 மணி நேரம். மொரிஷியஸ் நாட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வு இந்த தமிழ்நாட்டுக்கு இல்லை பார்த்தீங்களா? இந்த தமிழ்நாட்டின் அரசாங்கத்துக்கு இல்லை பார்த்தீங்களா? திமுக அரசாங்கத்துக்கு. தமிழ்நாடு என்பது ராமேஸ்வரம், ராமநாதபுரம், ராமர்னுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லயும் ராமரோட அடையாளம் இருக்குங்க. ஏரிக்காத்த ராமர் கோயில் மதுராந்தகத்தில், இந்த சென்னையிலே ராமாவரம், எம்ஜிஆர் வாழ்ந்தாரே ராமாவரம். இந்த நாடு முழுக்க, தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ராமருடைய அடையாளம். ராமர் இந்த காட்டில் வாங்கின, இந்த ஈக்காட்டில் தங்கின, எந்த காட்டுல? ஈக்காடு தாங்கல் என்று இங்க இருக்கின்றது. அந்த ஈக்காட்டில் தங்கினார், அந்த காட்டுல தங்கியிருக்கார் ராமர். இங்க லவன் குசன் எங்கன்னா நம்ம குறுங்காலீஸ்வரர் கோயில் கோயம்பேடு, கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய இடத்துல ராமனுடைய குழந்தைகள் இங்க இருந்தார்கள். இங்க இருக்கக்கூடிய சிறு அம்பேடு எங்க இருக்குன்னா நம்ம சிறுவாபுரி, அங்கு ராமருடைய குழந்தைகள் இந்த காடு இந்த பகுதியிலே வாழ்ந்திருக்கின்றார்கள். ராமரனுடைய வரலாறு இந்த மண்ணிலே இருந்திருக்கின்றது.
அப்ப இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே விட்டு இருக்கணும்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக நிச்சயமாக தமிழகத்திலே மாநிலத்தினுடைய அதாவது என்ன, இன்னைக்கு ஒரு நாள் விடுமுறை விட்டிருக்க வேண்டும்.
பெய்ட் லீவு. இப்ப நாளைக்கு மக்கள் எல்லாருமே அனுமதிக்கப்படுவாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் யாரு வேணா உள்ள போய் ராமர் சிலையை பார்க்கலாம் அப்படின்னா, நீங்களும் நானும் நினைச்சா கருவறைக்குள்ள போயிடலாமா சார்?
அதாவது கருவறைக்குள்ள போகலாமா கருவறைக்குள்ள போகலாமான்னு நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே சொல்ல போனா ஒரு கருவறையினுடைய புனிதத்தை நாம் எல்லாம் வந்து ஏதோ ஒரு விளையாட்டு பொருளா பொருட்காட்சியா நினைச்சிட்டு பேசக்கூடாது. ஒரு கோயிலுடைய கருவறை என்பது வெறும் வந்து மக்கள் விருப்பப்படுகின்றார்கள் என்பதை கடந்து அந்த கோயில் என்பது என்ன, ஒரு வைப்ரேஷனை ஒரு இடத்துல கொண்டு வரும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அப்போ அதை கொண்டு வருவதற்கான முறைகளை தான் நம்முடைய மூலஸ்தானத்திலிருந்து நம்முடைய கருவறையிலிருந்து அதை கொண்டு வந்து தொடர்ந்து அங்கு மந்திரங்கள் சொல்ல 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 ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அங்கிருந்து செல்லக்கூடிய பக்தர்களுக்கு உருவாகணும் அப்படிங்கிற ஒரு இடம். ஸோ இதில் வந்து நம்ம போகணுமானாக்க அங்கு செல்லக்கூடியவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள், தரிசிக்க வேண்டியவர்கள் தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுல எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனா பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சா அப்ப நான் மெக்கா மெதினாவுக்கு போகணும்னு சொன்னா அந்த நாட்டில் என்ன சொல்றாங்க, இஸ்லாமியராக இருந்தால் மட்டும்தான் உள்ளே அனுமதி. அதுவும் போகும்போதே ஒரு கறியை வந்து வாயில கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டுட்டா தான் உள்ள போக முடியும். அப்ப மற்றவர்கள் நாங்க வந்து எங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னாக்கா என்ன பண்ணாங்க, இஸ்லாமியராக மாற வேண்டும். இப்படி பல நடைமுறைகளை அவங்க வச்சிருக்கிறாங்க. அப்ப ஏன் இஸ்லாமியராக இருந்தால் தான் மெக்கா மெதினாவில் போக முடியுமா? ஏன் போகக்கூடாதுன்னா அங்க இருக்க விதி.
நான் இஸ்லாமியர் இல்லையே சார், நான் இந்து தானே, நான் உள்ள போகணும்னு கேட்கிறேன்.
இல்ல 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 நான் சொல்றது முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
இப்ப
அங்க இருக்கக்கூடிய விதி என்னவென்று சொன்னால் இஸ்லாமியராக நீங்கள் மாறினாதான் போக முடியுன்றாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், நான் மாற முடியாது, நான் இந்துவா தான் இருப்பேன், என்ன மெக்கா மெதினாக்களை விடணும். அப்ப மெக்கா மெதினாக்களை இந்துக்களை அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் இவங்க தீண்டாமையை கடைபிடிக்கிறாங்க. மெக்கா மெதினா என்பது தீண்டாமையை கடைபிடிக்கக்கூடிய மண். ஒத்துப்பீங்களா? பேசுவீங்களா? ஏத்துப்பீங்களா?
இது ரொம்ப முரணா இருக்கு சார், இப்படிலாம் கிடையாது சார்.
அதனால அது முரண் இல்லைங்க, இதுவும் முரண் தான். இது உங்களுக்கு தெரியுது. நாம வந்து மூலஸ்தானத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கோயிலினுடைய பூஜை முறைகளுக்கு தெரிந்து கொண்டே நீங்க கேக்குறீங்க.
இஸ்லாமியர்கள்னா இஸ்லாமியர்கள் எல்லாருக்குமே ஒரே ரூல் தான் இருக்கு. ஆனா இந்துக்களுக்கு அப்படி இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
அப்படின்னு இல்லை, ஷியா பிரிவு சன்னி பிரிவுக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடுகள்ல அந்தந்த மசூதிகளுக்குள்ள
ஆனா எல்லாருமே மெக்கா மெதினாக்குள்ள போறாங்களே, எல்லாராலையும் போக முடியுது, என்னால ஏன் போக முடியலன்னு நான் கேட்கிறேன்.
தாராளமா மெக்கா மெதினாக்குள்ள போகலாம். ஆனா அதுக்கப்புறமும் இன்னும் அதுக்குள்ள போக வேண்டிய இடம் இருக்கு, அங்கெல்லாம் போக முடியாது.
இந்தியா கூட்டணியினர் ஏன் சார் இந்த ராமர் கோவில் திறப்பு விழாக்கு வரல? முன்னாடியே சொல்லிட்டாங்க நாங்க வரமாட்டோம் அப்படின்றதுக்கு என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்தியா கூட்டணி இவங்க வந்து யாருன்னு சொன்னாக்க, இந்த கிழக்கு இந்தியா கம்பெனின்னு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா? ஏற்கனவே வந்து இந்த நாட்டை பிடிச்சா தெரியுங்களா, அந்த இந்தியா கூட்டணி இவங்க இந்த நாட்டை பிடிக்கணும்னு திரும்பவும் முயற்சி பண்றாங்க.
வெள்ளைக்காரர்களுடையது.
இந்த வெள்ளைக்காரங்களுடைய கைக்கூலிகளாட்டம் செயல்பட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ராமர் எப்படிங்க ஏத்துக்க முடியும்?
சனாதனம் பத்தி உதயநிதி ஸ்டாலின் பேசினப்ப பிரதமர் எந்த அளவுக்கு கோவப்பட்டாரோ அதே அளவுக்கு மம்தா பானர்ஜியும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. சனாதனத்தை பத்தி பேசக்கூடாது, இந்து மக்களுடைய மத உணர்வை நீங்க வந்து புண்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு.
rahul gandhi தான் சொன்னாரா?
rahul gandhi ஏன் சார் சொல்ல, அவருக்கு அதுல விருப்பம் இல்லை, அதனால சொல்லல.
அதான் அங்கதான் அங்கதான்
இவங்களும் இந்தியா கூட்டணியில தானே சார் இருக்காங்க, இவங்களும் இந்தியா கூட்டணியில தானே சார் இருக்காங்க.
அங்கதான் நான் சொல்றேன்,
நீங்க ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியுமே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இருந்த கிழக்கிந்திய கம்பெனிக்காரர்கள்னு சொல்லிட்டீங்க.
அங்கதான் நான் கண்டிப்பாங்க. ஏன்னா கெஜ்ரிவால் அவர்கள் வந்து நான் ராமர் கோயில் போவேன் அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அவர் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை.
அதை தாண்டி மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு நான் மத நல்லிணக்கத்தினுடைய பேரணிகளை நடத்துவேன், எல்லா கோயில்கள் அப்புறம் மசூதிகள் எல்லாத்துக்கும் போவேன்னு சொல்லி அவங்க ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் முழுக்கவே நாங்கள் புறக்கணிப்போம் என்று சொல்லி அரசியல் பேசியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரிந்த அரசியல் ராமர் எதிர்ப்பு. இங்கு சனாதன எதிர்ப்புன்னு எப்படி திமுக சொல்லுதோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட அங்க ராமர் கோயில் Ayodhya எதிர்ப்பு. ஏன்னா Ayodhya க்கு வரக்கூடிய Ayodhya ராம ஜென்ம பூமிக்காக உழைத்தவர்கள், பாடுபட்டவர்கள், இன்றைக்கு நடக்கின்ற இந்த நிகழ்வுக்கு காரணமானவர்கள் பாஜகவினர் தான் என்று மக்களுக்கு தெரியும். மக்கள் அவர்களை தான் இந்த விஷயத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் ஒரு சின்ன செங்கலை கூட நகர்த்தி வைக்கல. அதுவும் காங்கிரஸ் சொன்னாக்க நான் காங்கிரஸ் கட்சியே இல்லை,
இல்ல, குடியரசுத் தலைவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு, அவங்க போகலைன்னு கேள்வி கேட்டதுக்கு அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஏன் போகல ஏன் வரலன்னு யாரும் ஃபோர்ஸ் பண்ண, அதே மாதிரி இதுவும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தானே சார்?
நான் போக மாட்டேன்னு குடியரசுத் தலைவர் சொல்லி
போறதும் போகாததும் எப்படி அவங்களோட விருப்பமோ அதே மாதிரி போறதும் போகாததும் இவங்களோட விருப்பம் தானே.
நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும், நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். நான் போக மாட்டேன்னு சொல்லி அறிக்கை விடலை. அவங்க போறதும் போவாததும் அவங்க விருப்பம். கண்டிப்பா சோனியா காந்தி போறதும் போகாததும் சோனியா காந்தி விருப்பம், rahul gandhi விருப்பம். ஆனால் நாங்கள் போக மாட்டோம் என்று ஒரு அறிக்கை விடுகின்றார்கள் அல்லவா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை. அப்ப ராமர் கோயிலுக்கு நாங்கள் அந்த அழைப்பை ஏற்க மாட்டோம் என்று இவர்கள் புறக்கணிப்பதாக சொல்லுகின்றார்கள் சொன்னால் ராமருக்கு விரோதிகள் இவர்கள். ராம பக்திக்கு, Ayodhya க்கு, ராமபிரானுக்கு எதிரானவர்கள் இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான காங்கிரஸ்.
பாஜகவினர் இதை வைத்து அரசியல் செய்யறாங்க, அந்த அரசியல்ல நாங்க வந்து ஈடுபட விரும்பல அப்படிங்கிறதும் நிறைய பேர் சொல்றாங்கல்ல சரி, இதுவுமே ஒரு தகவலா பரவப்படுதுல்ல.
பாஜக பின்ன என்னங்க, நாங்க தாங்க தேர்தல் அறிக்கையில சொன்னோம், Ayodhya யில ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும், கட்டுவதற்கு பாஜக தீர்மானம் போட்டுச்சு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம், தேர்தல் பிரச்சாரங்கள்ல சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கோம். 1989ல இருந்து கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டு காலமும் நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு மிகப்பெரிய தீர்ப்பு வந்த பிறகு அதற்காக சாதகமாக வந்திருக்கின்றது. நாங்கள் கண்டிப்பாக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும், hindu makkal katchi, நாங்கள் எல்லாம் எங்களுடைய உழைப்பின் காரணமாகத்தான் இங்கு Ayodhya ராமர் கோயில் வந்திருக்கிறது என்கிறதை நாங்கள் பளிச்சுன்னு சொல்லுவோம். எந்த இதுக்கும் நாங்கள் அதை பற்றி யோசிக்க மாட்டோம், கவலைப்பட மாட்டோம்.
ஆனா ராஜீவ்காந்தியோடைய காலகட்டத்துல காங்கிரஸ் ஆட்சி இருந்த போதுதான் அங்க சிலை வந்த பிறகு அவங்க இந்துக்களுக்கு அங்க சரிபாதியா அந்தஸ்து இருக்கு, அவங்களுக்கு அனுமதி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? அப்ப அவங்களுக்கும் பங்கு இருக்குல்ல.
ஆமா, ஏன்னா இல்ல ராகுல் காந்தி வந்து ராஜீவ் காந்தி வந்து அவர் இருந்தது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு இந்திரா காங்கிரஸ் வந்து அப்படியே இருந்துச்சு.
ராஜீவ்காந்தி.
அதுக்கு முன்னாடி இந்திய காங்கிரஸா இருந்தது, அப்புறம் இந்திரா காங்கிரஸ் ஆச்சு, இப்ப இத்தாலி காங்கிரஸ் ஆயிடுச்சு. அப்ப இத்தாலி காங்கிரஸ் ஆனதுக்கு அப்புறம் சோனியா காந்தி அம்மையாவோ, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய நம்மளுடைய ராகுல் காந்தியா இருக்கட்டும், பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், அவங்க வேணா சில நேரங்களில் கோயிலுக்கு போற மாதிரி அப்படி டிராமா போடலாமே தவிர, ஷூட்டிங் போடலாமே தவிர, அவர்களுக்கு உண்மையான ராம பக்தி எல்லாம் கிடையாது. அதனாலதான் அவங்க புறக்கணிச்சிருக்காங்க, அதனாலதான் அவங்க வரல. அவங்க அதனால வரக்கூடாதுன்னு சொல்லி காங்கிரஸுக்கு உத்தரவிட்டிருப்பது என்பது மிகுந்த தவறான நடவடிக்கையாக தான் நான் பார்க்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பேசணும். தொடர்ந்து அடுத்த நேர்காணல் இதை பத்தி இன்னும் விரிவா பேசுவோம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
பாரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் ஜான் 25 முதல் உங்கள் திரையரங்குகளில் கண்டு மகிழுங்கள்.
சன்லேண்ட்ல சமைச்சா.
சக்தி தானா வரும்.